பரிசுத்தமான கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்வதற்கு அந்நிய பாஷை அவசியமா? இந்த கேள்வி பலருக்கும் இப்போ வருவதற்கான காரணம், இந்த அந்நிய பாஷை பேசினாதான் சாதாரண ஒரு விசுவாசியா இருந்து ஒரு அசாதாரணமான விசுவாசியா மாற முடியும். அதாவது ஒரு நார்மல் கட்டத்திலிருந்து ஒரு நெக்ஸ்ட் ஸ்டெப்பு போவதற்கு இந்த அந்நிய பாஷை தான் நமக்கு உதவுது. அப்போது இந்த வரத்தை யாரெல்லாம் பெறவில்லையோ அவங்க வந்து அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சியை காண மாட்டாங்க. இப்படி பல பேர் ஊரில் சொல்லிட்டு வராங்க. இதை பற்றி நிறைய வீடியோவும் போட்டு அந்நிய பாஷையை பெற்றுக்கொள்ளுங்க, தேவனிடத்தில் கேளுங்க என்று சொல்லி நிறைய பேர் பேசிட்டு வராங்க. ஆனால் நம்மளுடைய வேதத்தில் நம்ம இதை பற்றி என்ன பேசப்படுது என்பதை நம்ம பார்ப்பது ரொம்ப அவசியம். ரெண்டு முக்கியமான உண்மைகளை இதை இதை பற்றி நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். முதலாவது என்னதுன்னா, பரிசுத்தமான கிறிஸ்துவ வாழ்க்கை வாழ்வதற்கு அந்நிய பாஷை அவசியம் என்று வேதத்தில் எங்கேயுமே போதிக்கப்படவில்லை. வேதத்தின்படி பரிசுத்த ஆவியானவரால் கொடுக்கப்படுகின்ற எந்த ஒரு வரமும் அது தனி மனித கிறிஸ்தவ வளர்ச்சிக்கு உதவாது. இதற்கு காரணம் இருக்கு. ஆவிக்குரிய வரங்கள் எல்லாமே சபைக்கு கொடுக்கப்பட்டது, சபை வளர்ச்சிக்கு கொடுக்கப்பட்டது. தனி மனித வளர்ச்சிக்கு இது எந்த விதத்திலையும் கொடுக்கப்படவில்லை. அது அதற்கான நோக்கம் அல்ல. ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டாவது அதிகாரத்திலிருந்து பதினான்காவது அதிகாரம் வரைக்கும் பவுல் ஆவிக்குரிய வரங்களை குறித்து அவர் அங்கே எழுதுறாரு. நீங்கள் அந்த அதிகாரங்களை கவனமாக படிக்கும்போது இந்த ஆவிக்குரிய வரத்தை அவர் சொல்லும்போது சில உதாரணங்களை அவர் பயன்படுத்தியிருப்பார். ஸோ நம்ம ஒரு கையில் வந்து ஏதாவது ஒன்று எடுத்தோம் அப்படின்னா அது நம்ம மற்ற நம்மளுடைய பாடியில் இருக்கிற உறுப்புக்கும் அது உதவி செய்யுது. ஸோ இந்த மாதிரி தான் சபையில் ஒருத்தருக்கு ஒரு வரம் கொடுக்கப்பட்டிருக்குது அப்படின்னா அது மற்றவர்களுக்கு உதவியாக இருக்க வேண்டும். அதற்கு தான் சில ஆவிக்குரிய வரங்களை பரிசுத்த ஆவியானவர் கொடுத்திருக்கிறார். தனி மனித வளர்ச்சிக்கு அது கொடுக்கப்பட்டது இல்லை. இன்னும் சொல்ல போனா மத்தேயு ஏழாவது அதிகாரத்துல இயேசு கிறிஸ்து ஒரு விஷயத்த சொல்றார். இருபத்தி ரெண்டாவது வசனம், அந்நாளில் அநேகர் என்னை நோக்கி, கர்த்தாவே கர்த்தாவே, உமது நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா, உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா, உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்பார்கள். இந்த வசனத்துல சொல்லப்பட்டது எல்லாமே வரங்களை குறித்து. தீர்க்க தரிசனம் வரம், பிசாசுகளை துரத்துகின்ற வரம், அற்புதங்கள் செய்யக்கூடிய வரம். இந்த வசனம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இருபத்தி மூன்றாவது வசனத்துல இயேசு அதற்கு ஒரு பதில் சொல்றாரு. என்ன சொல்றாரு? நான் ஒரு காலும் உங்களை அறியவில்லை, அக்கிரம செய்கைக்காரரே என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவர்களுக்கு சொல்லுவேன் என்று சொல்லி அவரே சொல்றார். அப்போ இந்த ஆவிக்குரிய வரங்கள்லாம் இயேசு அவர்களை பார்த்து நான் ஒரு காலும் உங்களை அறியவில்லை, அக்கிரம செய்கைக்காரரே என்னை விட்டு தள்ளி போங்கன்னு சொல்ற அளவுக்கு அவங்க வளர்ச்சி எப்படி இருந்திருக்கும் என்று சொல்லி யோசித்து பாருங்க. ஒரு வசனத்துலேருந்து நமக்கு என்ன தெளிவு வருது அப்படின்னா, ஆவிக்குரிய வரங்கள் எந்த விதத்திலையுமே ஒரு கிறிஸ்தவனுடைய தனிப்பட்ட வளர்ச்சிக்கு உதவாது. ஏன்னா அது அதற்கான நோக்கத்திற்கு கொடுக்கப்பட்டது இல்லை. இரண்டாவது முக்கியமான ஒரு உண்மை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த அந்நிய பாஷை வரம் என்பது வேதம் முழுமையாக கொடுக்கப்படுவதற்கு முன்பு சுவிசேஷத்தை உறுதிப்படுத்துவதற்கும் திருச்சபை வளர்வதற்காகவும் கொடுக்கப்பட்டது. அதாவது அந்நிய பாஷை என்பது இன்றைக்கு Pentecost சபைகளில் பேசுவது போல உளர்றதில் கிடையாது. அது ஒரு மொழி, நமக்கு தெரியாத அந்நிய மொழி. ஸோ அந்த அந்நிய மொழி, அந்த மொழியினால பல ஜனங்கள் சுவிசேஷத்தை கேட்டு ரட்சிக்கப்பட்டாங்க. இந்த ஒரு நோக்கத்திற்காக தான் அந்த அந்நிய பாஷை என்ற ஒரு வரம். ஆனால் எப்பொழுது நமக்கு வேதம் முழுமை அடைந்ததோ, சொல்லப்போனால் இந்த அறுபத்தி ஆறு புத்தகங்களும் நமக்கு தேவனால் அருளப்பட்டு முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த அந்நிய பாஷை ஒரு வரம் தேவைப்படவில்லை. இன்னொரு விஷயமும் இதனோடு நம்ம ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். Pentecost நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் அப்போஸ்தலர்கள் யார் மேலே போய் கைகளை வைக்கிறாங்களோ பெரும்பாலான ஆவிக்குரிய வரங்களை அப்போதான் ஜனங்க பெற்றுக்கொண்டாங்க. நீங்கள் அதை தொடர்ச்சியாக நீங்கள் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் வாசிக்கும் போது அது நமக்கு தெரிய வரும். ஸோ now இப்பொழுது அப்போஸ்தலர்கள் என்பவர்கள் இல்லை. இதை பற்றி நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம பேசியிருப்போம். அப்போஸ்தலர்கள் இன்றைக்கு இருக்கிறார்களா, அவர்களுக்கான தகுதி என்ன என்று சொல்லி நீங்கள் அந்த வீடியோவை பாருங்கள். ஸோ அப்போஸ்தலர்கள் இன்றைக்கு இல்லாதனால யார் மேலேயும் போய் கை வைக்க முடியாது. அப்படி முடியாதனால யாரும் இது போல வரங்களை பெற்றுக்கொள்ள முடியாது. அப்போ பரிசுத்தமான கிறிஸ்துவ வாழ்க்கை வாழ்வதற்கு என்னதான் வழி? இதற்கான ஒரே வழி, வேத உபதேசத்தை நாம் கற்றுக்கொண்டு அவருடைய கட்டளையை கீழ்ப்படிந்து தாழ்மையாக வாழ்வதன் மூலமாகவே பரிசுத்தமான கிறிஸ்துவ வாழ்வை நாம் வாழ முடியும். இதுதான் ஒரே வழி.